கேவலமான நிலைக்கு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை கொண்டு போய் கடைக்கோடிகள் அரசியல் உலக கடைக்கோடியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு பெரிய துரோகம். இந்த இயக்கம் பல நூறாண்டுகள் கழகம்தான் ஆட்சியில் ஆட்சி செய்யும் என்ற நிலை, அந்த நிலை மீண்டும் உருவாக வேண்டும் என்று சொன்னால் தொண்டர்கள் அனைத்து நிலைகளிலும் பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த தர்ம யுத்தத்தினுடைய இலக்கு. இந்த இலக்கை நாங்கள் நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். என்னோடு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு மாவட்டங்கள் வருவாய் மாவட்டங்கள் முடித்தாகிவிட்டது. மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. இன்னொரு பன்னெண்டு பதிமூணு மாவட்டம் இருக்கிறது. எல்லா மாவட்டம் சென்ற இடங்களெல்லாம் தொண்டர்கள் வெகுண்டு எழுந்து வெகுண்டு எழுந்து பழனிசாமியை வீட்டுக்கு அனுப்புவதே என்னுடைய முதல் வேலை என்ற நிலையில் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார் Tamil Nadu முழுவதும் பொதுமக்கள். பொதுமக்கள் இவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் அம்மா எங்களை எல்லாம் தேர்தல் காலத்துல கூட்டணி அமைப்பதற்கு குழுல போடுவாங்க. நீ முந்து நான் முந்து நீ முந்து நான் முந்து நாங்கெல்லாம் வர்றோம்னு சொல்லி எல்லா கட்சிகளும் என்னோட கூட்டணி சேர்றதுக்கு அன்போட பாசத்தோடு வருவாங்க. யாருமே வரமாட்டாங்க. கடையை திறந்து உட்காந்துருக்காங்க. அஞ்சு பேர் எல்லாரும் எல்லாரும் நீங்க பேப்பர்ல பார்த்துப்பீங்க, வரிசையா கடையை திறந்து உட்காந்துருக்க, யாரும் வரல. இப்படி மூஞ்சிய தொங்க போட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு ஆள் இப்படி வெளியே போய் பார்த்து பாப்பா பாப்பா யாராவது வர்றாங்க. ஒருத்தர் கூட வரலைங்க, ஒருத்தர் கூட வரல. ரெண்டு பேரும் ஐஸ் பெட்டி வச்சு ஐஸ் வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நிலைமையை கேவலமான நிலைக்கு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை கொண்டு போய் கடைக்கோடிகள் அரசியல் உலக கடைக்கோடியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய துரோகம், சர்வாதிகாரம். நானே முதலமைச்சராக வேண்டும், நானே பொதுச் செயலாளர் வேண்டும். ஆஹ் கேட்கிறார்கள் அவங்க தாத்தா ஆரம்பிச்சு கட்சியா? அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம், நான் இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கங்க. அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் மக்கள் இயக்கம், தொண்டர்கள் இயக்கம். தொண்டர்கள் அனைத்து நிலைகளிலும் அவர்களுக்கு ஒரு மரியாதையான இடத்தை பெற்றுத் தருகின்ற இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் இருக்கின்ற காரணத்தினால்தான் என்னை போல சாதாரண தொண்டனும் ஒருங்கிணைப்பாளர் வர முடிந்தது. அமைச்சராக ஏன் முதலமைச்சராக கூட வர முடிந்தது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் தான். நம்ம செஞ்சி ஏழுமலை இருக்கு, சேவல் ஏழுமலைய அவர் வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவர் அவர் போர்க்குணம் படைத்தவர். கழகத்தினுடைய கொள்கையில் முழு ஈடுபாடான ஈர்ப்போடு இருப்பார். ஏதாவது பலன் கருதி அவர் இந்த இயக்கத்திற்கு இங்கே மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறாரு. தொண்டர்கள் உங்களுக்காக, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கைக்காக கோட்பாடுகளை மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை பாசனோடு வளர்த்தார்களே, அது அப்படியே போயிட்டே இருக்கணும். அப்பதான் நம்முடைய கட்சி பல நூறாண்டுகள் பல நூறாண்டுகள் நூறாண்டுகள் நூறாண்டுகளாக மக்களுடைய அனிமா அபிமானத்தை பெற்று ஆளுகிற பொறுப்பு ஆளுகின்ற பொறுப்பை ஏற்று மக்களுக்கு நல்ல ஒரு திட்டங்கள், மாண்பு அம்மா எவ்வளவு திட்டங்கள், எண்ணற்ற திட்டங்கள், அத்தனை திட்டங்களும் அம்மா சொல்றாங்க. திட்டங்களை அறிவிச்சதோடு சரி, அதிகாரிகள் பார்த்துக்கிடுவாங்கிறத நீங்களாம் அமைச்சரை வீட்டில் உட்காரக்கூடாது. ஒவ்வொரு திட்டத்தை திட்டத்தையும் அறிவிச்சதோடு நீங்களே ஆரம்பிச்சுக்கணும். லட்சம் பேர் வாங்கினாலும் நீங்களே மேடையில் நின்று அந்த மக்களுக்கு நேரடியாக அவருடைய திருக்கரங்களில் வழங்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள் மாண்புமிகு அம்மா. எங்கேயாவது கண்டிருக்குமா அந்த மாதிரி தமிழ் இந்தியாவில்? இந்திய அரசியலில் தமிழ்நாடு அனைத்து மாநிலங்களும் வழிகாட்டி மாநிலமாக இருந்தார். இன்னைக்கு நிலைமையில அந்த நிலைமையில மாறிடுச்சு, நிலைமையெல்லாம் மாறிடுச்சு. திரு கருணாநிதி அவர் முதலமைச்சர் இருந்தாரு. அதுக்கு முன்னால அவர் பையன் ஸ்டாலின் இப்ப முதலமைச்சர் இருந்தாரு. அதுக்கு இப்ப தயார்படுத்திட்டு இருக்காங்க யாரும், உதயநிதி ஸ்டாலின். அப்படி அல்ல இது அதிமுக. சாதாரண தொண்டனை கழகத்தினுடைய உச்சபட்ச பதவிக்கு உட்கார வைக்கின்ற இயக்கம் அதிமுக. சாதாரண தொண்டனை முதலமைச்சராக உட்கார வைக்கின்ற இயக்கம் அதிமுக.
ஏங்க அவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீ ஏன் எடுத்து கிடக்குற?
இந்த நம்முடைய அதிமுகவை, கழகத்தினுடைய சட்ட விதியை, தொண்டர்களுக்கு மாண்புமிகு அம்மா தந்த அந்த உரிமையை, அம்மா இறந்ததுனால பொதுக்குழுல நம்ம ரொம்ப வாஞ்சியோடு சந்தோஷத்தோடு உள்ளார்ந்த அன்போடு முப்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு வந்த எவ்வளவு சோதனை, நூற்றி பத்து வழக்குங்க அம்மா மேல, அதெல்லாம் எதிர்கொண்டாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் அம்மாவுக்கு உருவாக்குனாங்க. அதையெல்லாம் தாய்க்கு தாயிலத்தோடு தாங்கி நின்றாங்க. ஏன் அவங்க நூத்தி ஐம்பத்தஞ்சு படம் நடிச்சிருக்காங்க. அம்மா நினைச்சிருந்தா செல்வ செழிப்போட நிம்மதியா இருந்திருக்கலாம். நாங்க